தேவாரம். பண் தக்கேசி, ராகம் காம்போதி, தாளம் பன்முறைக்கு ஆதி தாளம். இப்போ நான் எப்படி பாடுறேங்கிறது பாருங்க, பாராயண முறை. அதுக்கப்புறம் நீங்க அதை பாடலாம். முதல் பாட்டு பாடி காட்டுறேன். ஆலம் தான் உகந்த முது செய்தானே ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவர் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியே பெற்றவாறே. தக்கிட்ட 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 தக்கிட்ட. இதுதான் நடை. தக்கிட்ட திசர நடை. புது புக்கில் அந்த நடையும் போட்டிருப்பேன், சந்தம்னு போட்டிருப்பேன் இல்லையா? அந்த சந்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பழைய புக்கில் எழுதிக்கோங்க, தக்கிட்ட அப்படின்னு எழுதிக்கோங்க. இதுதான் நடை. இது வந்து கச்சி ஏகம்பம் என்று சொல்லுகிற தலத்தில் நம்பி ஆரூரர் அருளிய தேவாரம். திருவொற்றியூர்ல எல்லை தாண்டிய பொழுது செய்து கொடுத்த சத்தியத்தை மீண்டு அவர் எல்லை தாண்டிய பொழுது இரு கண்களும் பழுதானது. கதை நான் அடுத்த இதுல சொல்றேன். இப்ப ஒரு பதிகத்துக்கு விளக்கம் சொல்றதுக்கு தான் நம்ம நேரம். ரெண்டு பதிகம் சொன்னோம்னா அதுவே மிகப்பெரிய நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அதனால அடுத்த வகுப்புல இதனுடைய விவரத்தை நான் சொல்றேன். இப்ப நம்ம பதிகத்தை முடிச்சுட்டு பிட்டு நேர்றத விளக்கில்லாத பெருமான் வர ஒரு முறை நம்ம ரிவிஷன் பண்ணணும். சரி, அப்படி அவருக்கு திருவொற்றியூர் எல்லை தாண்டிய பொழுது கண்கள் பழுதானது. தட்டு தடுமாறி காஞ்சிபுரத்திற்கு வருகிறார். அங்கே அம்மையினுடைய அருளால் இடக்கண் பார்வை கிடைக்கப் பெறுகிறார். அதனாலதான் காண கண் அடியேன் பெற்றவாறேன்னு பாடியிருக்கார். அதுதான் இந்த பதிகம். சரியா? கம்பைமா நதி என்று சொல்லக்கூடிய நதியில அம்பாள் மணலால சிவலிங்கம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பெருமான் பாலாற்று வெள்ளத்தை திருப்பி விடுகிறான். உடனே அம்பாள் என்ன பண்றா? அந்த லிங்கம் கரைந்து விடுகிறதே என்று தழுவி கட்டி அணைத்துக் கொள்ளுகிறாள். உடனே சிவபெருமான் காட்சி கொடுத்தார். அதனால அவருக்கு கள்ளக்கம்பன்னு பேர், திருட்டு பய. ஏன் அம்பாளை பயமுறுத்துறான் இல்லையா? பயமுறுத்திட்டு என்ன பண்றான்? காட்சி கொடுத்தான். அதனால கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறேன்னு பாடியிருக்கார். ஒண்ணு. அதே போல அம்பாளுக்கு சுவாமி வந்து அப்படி தழுவ குழைந்தார் இல்லையா? அதனால தமிழ்ல தழுவ குழைந்த நாதர்னு அவருக்கு தமிழ்ல ஏகாம்பரநாதர் அப்படின்னு அந்த ஊர் சுவாமி கோயில் நமக்கு அழைக்கப்பட்டா கூட தமிழ்ல என்ன பேரு? தழுவ குழைந்த நாதர். அந்த சிற்பம் அற்புதமா ரெண்டு தலங்கள்ல, ஒண்ணு ஏகாம்பரநாதர் கோவில்ல, அது அந்த கோவிலுடைய வரலாறு. இன்னொன்னு எங்க தஞ்சை பெரிய கோவில் இருக்கு. அம்பாள் சன்னதியை முடிச்சுட்டு வெளியில வந்தோம்னா நேரா பிரசாத ஸ்டாலுக்கு வந்துடக்கூடாது.
சத்தி முற்றத்துல அது வந்து அம்பாள் வந்து தழுவ குழைந்த நாதர் அங்க மேல இருக்கும். இந்த ரெண்டுமே நடந்த இடம். அதனால அங்க இருக்கிறது வந்து அந்த வரலாற்றை சொல்வதற்கு. ஆனா மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு அந்த காட்சி ரொம்ப இதா இருந்திருக்கு. அதனால அதை வந்து அங்க அமைச்சிருக்கிறது பார்த்திருக்கிறோம். அது பாண்டியர் காலத்து கோயில் என்றும் சொல்கிறார்கள். தஞ்சை பெரிய கோயில் அப்படி இருக்கு. அம்மன் சன்னதியில அப்படி வெளியில வரும்பொழுது அந்த தழுவ குழைந்த நாதர் சிற்பம் அங்க இருக்கும். அம்பாள் வந்து அந்த ஆவுடையார் மேல அப்படியே தழுவி பெருமானை காப்பாற்றியதாக இருக்கும். அந்த மாதிரி அந்த சிற்பம் ஏகாம்பரநாதர் கோவிலில் ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள அப்படிதான் இருக்கும். சுவாமி வந்து உள்ள தழுவ குழைந்தநாதர் ஏகம்பம் தான். அவருக்கு கவசம் போட்டு தான் அபிஷேகம்லாம், மணல் கல். அதனால தான் அதை மண் தலம்னு சொல்றோம், பிருத்திவி என்று சொல்வார்கள். திருவாரூரும் மண் தலம் தான். சரி, அந்த தலத்தில் சுவாமிகிட்ட கண் வேண்டி பாடுகிறார். அம்பாள் என்ன பண்றார்? தன்னுடைய இடது பாகத்திற்குரிய சக்தியை கண்ணாக கொடுக்கிறார். என்னாச்சு?
இளநீ ஐயா
சரி சரி
போயிச்சா தட்டிட்டு.
சரி, பண்ணலாமா? இப்ப நான் சொல்ல சொல்ல நீங்க சொல்லலாம். ஆலம் தான் உகந்த முது செய்தானே ஆதியை அமரர் தொழுதேத்தும்.
ஆலம்தான் உகந்தமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும்.
சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை.
சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை.
ஏலவர் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
கால காலனை கம்பனம்மானை காண கண்ணடியே பெற்றவாறே.
கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
சரி, நைவேத்தியம் ஆகும்போது இந்த பாட்டை நிறைய பேர் பாடுவாங்க. தவறான விஷயம். ஏன்னா நீங்க சமைச்ச சாப்பாடு அப்படி விஷம் மாதிரியா இருக்கு. இருக்கலாம், சொல்லலாமா? தப்பு இல்லையா? இல்லையா? இருக்கலாம். அது சாமிக்கு எப்படி இருந்தாலும் அவருக்கு பரவாயில்ல. ஆனா அதை போய் சொல்றதா பப்ளிக்கா? அது சொல்ற பாட்டு.
ஆலம் தான் உகந்து அமுது செய்தானே, விஷத்தையே அமுதமா சாப்பிட்டவன் அப்படின்னு நீங்க சக்கரை பொங்கலை வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் எனக்கு சொல்லுங்க. எனக்கு நான் படிச்ச தமிழ்ல அப்படிதான் அர்த்தம் தோணுது. நீங்க வந்து இல்லைங்க ஏன் இது வந்து அமுது படையலப்ப பாடுற பாட்டு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாடினீங்கன்னா இதுதான் அர்த்தம். எனக்கு தெரிந்த சிற்றறிவுக்கு ஏற்பட்ட தமிழறிவில் சொல்லுகிறேன். நீங்க சமைச்ச சாப்பாடு ஆலகால விஷத்தை போன்றது, அதே சிவபெருமான் ஏற்று அமுதமாக மாற்றுகிறான் அப்படின்னு அர்த்தம். பார்த்துக்கோ. அதனால இந்த பாட்டு அதுக்கான பாட்டு இல்லை, சரியா? அதை சொல்லக்கூடாது. அதனால காயமே கோயிலாக அங்க மட்டும் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பிரசாதம் பற்றி திருமுறையில் வருகிறது. மற்ற எல்லா இடத்துலையும் அபிஷேகம் மட்டும்தான் சுவாமிக்கு, பிரசாதம் கிடையாது. நிஜமா விளையாட்டு சொல்றேன், நைவேத்தியமே வராது திருமுறையில. காயமே கோயிலாகத்தான் போற்ற அவி காட்டினோமேன்னு வரும். காயமே கோயிலாக, கடிமனம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக, மனமணி லிங்கமாக, நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமையாட்டி பூசணி ஈசனாட்டுக்கு போற்ற அவி ஆட்டினோமே. அங்கதான் பிரசாதத்தை காட்டுறோம் அப்படின்னு சொல்லி காட்டுதல், படைத்தல் என்ற சொல்லுக்கு நைவேத்தியம் என்ற சொல்லுக்கு காட்டுதல்னு அர்த்தம். சாமி சாப்பிடல, சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகும்? நம்ம நிலைமை தான் அவருக்கும் அப்புறம். அதனால காட்டுதல் அப்படின்றது நைவேத்தியம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? காட்டுதல் அப்படின்னு அர்த்தம். சரியா? அதனால வந்து இந்த பாட்டை யாராவது பாடினாங்கன்னா நீங்க சொல்லுங்க, இது அதுக்கு பாடலை, இடதுகண் கிடைத்த மகிழ்ச்சியில் நம்பியாரூரர் பாடி. இவங்க அமுதுன்னு வர்றதுனால இவங்க அடிச்சு நவுத்திடுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கிறது பின்னாடி இருக்கிறது வீட்டுல சமைச்ச
இல்ல, அன்னம்பாளைக்கமும் பாடுறாங்க. அன்னம்பாளைக்கும் பாடலாம்.
அன்னம்பாலிக்கும் தில்லை பாடலாம். ஆனா அதுக்கு முக்திங்கிற அர்த்தம். நமக்கு சோறு கண்ட இடம் தானே சொர்க்கம். அடிச்சு நவுத்துங்க, உங்களை யாரும் கேட்க போறா? நமக்கு சோறு கண்ட இடம் சொர்க்கம். எனக்கு முக்தி அதுதான் ஐயா. அன்னம்னா சோறுன்னு ஒரு அர்த்தம், பெரும்பாலான இடத்துல அதுதான் பாடுறாங்க. ஆனால் என்னன்னா மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் அன்னலார்தமை அமுது செய்வித்தல், அதுதான் சரியா இருக்கும். என்ன பொறுத்தவரை பெரிய புராணத்துல வரும் தெரியுமா? மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அன்னலார்தமை அமுது செய்வித்தல், கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருத என்றார்.
பெரும்பயன் கண்ணினால் பொலிவு கண்டு ஆறுதல்.
சரியா? இதுல சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா பதிவு ஒருத்தருடைய குரல்ல இருந்தா நல்லா இருக்கும். சரியா? அதனால இல்லைன்னா நீங்க இடத்த மாத்தணும், இல்லை நான் இடத்த மாத்தணும், எது பண்றதுன்னு நம்ம யோசிப்போம். சரி, அதனால வந்து அமுது செய்யும் பொழுது இந்த பாட்டு பெரிய புராண பாட்டு சரியா இருக்கும். உலகம் முன் வருகை என்றார். அப்ப வான்னு சொல்லி அந்த அமுதத்தை பற்றி வருகிறது. ஏன்னா முதல் பாட்டுல கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காண. முதல்ல அன்னம்பாலிப்பு சொல்லி தான் அந்த பாட்டை தொடங்குறார். அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று சொல்றதுனால அந்த பாட்டை வைக்கிறார். அதே மாதிரி கொண்டு மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே அப்படின்னு திரு குங்கிலிய கலயநாயனார் புராணத்துல ஒரு பாட்டு வரும். கொண்டு மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கி, எப்படி அடியார் வீட்டுக்கு வரவேற்கிறது, அவங்களுக்கு எப்படி அமுது படையில் செய்யறதுன்னு ஒரு பாட்டு குங்கிலிய கலயநாயனார் புராணத்துல இருக்கு. அந்த பாடல்களாலும் நம்ம சொல்லலாம். அன்னம்பாலிப்பு தப்பு இல்லை, ஆனா பொருள் முக்திக்கான பாட்டு. அன்னம் என்ற சொல்லுக்கு முக்தி என்று பொருள். தரிசிக்க முக்தியிலே சிதம்பரம். அதனால அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம். அங்க வந்து சாப்பாடை பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம்னா அர்த்தம் ரொம்ப சாதாரணமானதா இருக்கும். முக்தியை கொடுக்கிற சிதம்பரம், அங்க போய் எனக்கு வந்து சாப்பாடு கொடுக்கிற சிதம்பரம் அப்படின்னு சொல்றது வந்து சாதாரண பொருள். ஆனா அதை சொன்னாலும் தப்பு இல்லை. நான் இதை சொல்லவே கூடாது. ஆலந்தான் உகந்து அங்க பாடுற பாட்டு உங்களுக்கு இடது கண் பார்வை பிரச்சனை இருக்கு, இல்ல கண் பார்வை பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த பதிகத்தை பாராயணம் செஞ்சா சரியா. எது எதுக்கு எது எது அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம அப்படி செய்யாதனாலதான் நிறைய குழப்பம் வந்துடுது சைவத்துல. சைவத்துல வந்து போய் இப்ப நமக்கு திருமுறை எல்லா பாட்டும் நல்ல பாட்டு இல்லை, இல்லை கெட்ட பாட்டுன்னு எதுவும் கிடையாது. ஆனா திருமணத்துக்குன்னு சில பாடல்களை பாடலாம். திருமணத்துல போய் உட்காந்து நம்ம மற்று பற்று எனக்கு இன்றின்னு பாடக்கூடாது. அன்னைக்குதான் அவன் பற்றான் கையை, அவனை போய் மற்று பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் அப்படின்னு அங்க போய் பாடினான். அந்த பொண்ணு இப்படியே பார்க்கும், இந்த ஒரு கோணங்கியை போய் கட்டிட்டு வந்திருக்கிறோமே, நம்ம என்ன ஆக போறோமோ தெரியலையே, இது கூப்பிட்டு வந்த ஒரு ஆள் மற்ற பற்று எனக்கு இன்றின்னு பாடுது. நல்ல காலம் நம்ம ஆளுங்களுக்கு தமிழ் தெரியாதனால தப்பிக்கிறோம். கூப்பிடுற எவனுக்குமே தமிழ் தெரியாது. அது தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற எவனுக்குமே தமிழ் தெரியாது. அதனால இதுக்கு என்ன பொருள்னு யோசிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. வந்தவங்களுக்கு நம்ம கெத்தை காட்டி சாப்பாடு போட்டு அவங்கள பிரமாதம் எப்படி ஒரு கல்யாணம் உலகத்துல எவன் பண்ணான்னு கேட்கறதுல தான் இருக்கும் தவிர, அங்க ஒருத்தன் பாடிட்டு இருக்கானே அவனை பார்த்தா நமக்கு பாவமா இருக்குமே, 4 பேர் கேட்கலாம், இந்த பக்கம் திரும்பி கூட கேட்க மாட்டாங்க. இங்க ஒருத்தர் பாடிட்டு இருப்பார் பொதுவாக. நான் கல்யாணத்துல பெரும்பாலும் அதெல்லாம் பாடுறதே கிடையாது. இங்க பாடிட்டு இருப்பார், எல்லாம் இப்படி உட்காந்து பேசிட்டு இருப்போம். இப்படி பாடிட்டு இருப்பார் அவரு, இப்படி உட்கார்ந்து இருக்குங்க எல்லாம். அவர் பாட்டு அவர் சொல்லுவார் பக்கத்துல, எனக்கு நீங்க ஒன்று கிடைச்சி நீங்க வந்துட்டீங்களாண்ணே ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு. யாருன்னு பார்த்தா நாதஸ்வரம். இது வரையும் நான் ஒண்டியே கஷ்டப்பட்டேன், என் பாட்டை நீங்க கேளுங்க, உங்க பாட்டை நான் கேட்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்போம். இவர் அவருக்கு பாடுவார், அவர் இவருக்கு வாசிப்பார், இப்படியே ரெண்டு பேருக்கும் போயிட்டு இருக்கும். ஆனா கல்யாண வீட்டுல மட்டும் நம்ம திருமுறை கச்சேரி வச்சோம்னா முன்னாடி ரிசப்ஷனுக்கு வச்சுக்கிட்டா கூட போய் பாடலாம். ஆனா கல்யாணத்துல எல்லாரும் சொந்த பந்தங்கள், நான் தப்பா சொல்லல, எங்க திருமுறை பாடணும், எந்த திருமுறை எங்க பாடணும்னு இருக்கு.
புரியுதா? அங்க போய் நீத்தல் விண்ணப்பம் பாடிட்டு இருந்தோம்னா பாடலாமா? திருவாசகம் உயர்ந்த நூல் தானே. ஆனால் எதை எங்கு பாடணும் அப்படின்னு இருக்கு. அப்ப உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் வண்டார் குழல் அறிவை பிரியா வகை பாகம் தேனை வென்ற மொழியால் ஒரு பாகம் மண்ணில் நல்ல வண்ணம் பாடலாம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை. இந்த மாதிரி நமக்கு ஆயிரக்கணக்கான பாட்டு திருமுறையில இருக்கு. அந்த பாடல்களை திருமுறைக்குன்னு வச்சுக்கணும். சரியா? அது மாதிரி புது வீடுகளை அந்த மாதிரி பாடக்கூடிய பாடல்கள் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. குழந்தை செல்வத்துக்கு இருக்கு. அதுக்கு தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல எது எதுக்கு எந்தெந்த பாட்டு பாடணும்னு தான் நான் போட்டிருக்கேன். அதை தான் அங்கங்க நம்ம பாடணும். சரியா? அப்படி வச்சுக்கணும். சரி. ஏன்னா இப்ப போய் நம்ம அது மாதிரி மாத்தி மாத்தி பாடுறதுனால தான் சிக்கலாயிடுது. திருமண தடை நீக்கிற பதியத்தை போய் மடத்துல பாடிருக்காங்க, அவர் கல்யாணம் பண்ணிட்டார். சிவ சிவ சிவா. பாடணும். ஆலம் தான் முகந்தமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும்.
ஆலம்தான் உகந்தமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும்.
சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை.
சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவர் சிந்தையுளானை.
ஏலவ குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
உற்றவர் குதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையானும்பர்.
உற்றவர்க்கு உதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையானும்பர் கோனை.
பற்றி நாற்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் பவம் பாவி கொண்டானே.
பற்றினார்கென்றும் பற்றவன் தன்னை பாவி பார் மனம் பாவி கொண்டானை.
அற்றமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற.
அற்றமில் புகழார் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற.
கற்றை வார்சடை கம்பனன்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
கற்றை வாசடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கன் மவிடை மேல் திகழ்வானை.
திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை ஏற்றிவானை.
கரியின் ஏருரி போர் துகந்தானே காமனை கனல விழித்தானே.
கரியின் நீருரி போர்த்துகந்தானை காமனை கனலா விழித்தானை.
வரிகொள் வெள்வளையாளுமை நங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற.
வரிகொள் வெல்வளையாளுமை நங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற.
பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
பிரானை திருத்திக்கோங்க. அதுல எப்படி இருக்கு? பிரானை புதுசுல சரியா இருக்கா? சரியா இருக்கு. பழசுல அப்ப பிரானைன்னு திருத்திக்கோங்க. குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை.
குண்டலம் திகழாதுடையானை கூற்றுதைத்த தொழிலானை.
வண்டலமும் மலர் கொன்றையினானை வாழ ராமதி சேர் சடையானை.
வண்டலம்பும் மலர் கொன்றையினானை வாழராமதி சேசடையானை.
கெண்டையன் தடங்கண்ணுமை நங்கை கழுமியேத்தி வழிபட பெற்ற.
கெண்டை அந்தட கண்ணுமை நங்கை கெழுமி ஏத்தி வழிபட பெற்ற.
கண்டம் நஞ்சுடை கண்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
கண்டம் நஞ்சுடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை.
வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை.
அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை.
அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை.
எல்லையில் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
எல்லை ஆளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
திங்கள் தங்கிய சடையுடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும்.
திங்கள் தங்கிய சடையுடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும்.
சங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை.
சங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிதுவப்பானை.
மங்கை நங்கை மலை மகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற.
மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற.
கங்கை யாழனை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவரே.
கங்கை ஆளனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
விண்ணவர் தொழுதேத்த நின்றானை வேதம் தான் விரித்தோத வல்லானை.
விண்ணவர் தொழுதேத்த நின்றானை வேதம் தான் விரி தோத வல்லானை.
நன்னி நாற்கென்றும் நல்லவன் தன்னை நாளும் உகக்கின்ற பிரானே.
நன்னி நார்கென்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை.
என்னில் தொல் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
என்னில் தொல்புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற.
கண்ணும் மூன்றுடை கம்பனமானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
கண்ணும் மூன்றுடை கம்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
சிந்தித்தென்றும் நினைந்தழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவ தன்னை.
சிந்தித்தென்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை.
சிந்தித்த வினை பற்றறுப்பானே பாலோடா நெஞ்சும் துகந்தானே.
வந்தித்த வினை பற்றறுப்பானை பாலோடானும் ஆட்டுகந்தானை.
அந்தமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற.
அந்தமில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற.
கந்த சடை கம்பனம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
கந்த வாசடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
வரங்கள் பெற்றுழல் வளர கர்த்தம் வாலிய புறமூன்றெரித்தானே.
வரங்கள் பெற்றுழல் வாளர கர்த்தம் வாலிய புறமூன்றெரித்தானே.
நிரம்பியத கண் பெருவேள்வி நிரந்தரம் செய்தனை கண்டகனை.
நிரம்பிய கண் பெருவேள்வி நிரந்தர செய்த நின்றனானை.
பரந்த தொல் புகழாளுமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற.
பரந்த தொல் புகழாலுமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற.
கரங்கள் எட்டுடை கம்பனம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
கரங்கள் எட்டுடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
எள்க, இதுதான் வரலாறு வருது. எள்களின்றி மயவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல்.
எல்களின்றி இமயவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல்.
உள்ள துள் ஈசனை, அந்த நை தனியா வரும், அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தோம். அதனால ஈசனை வழிபாடு செய்வாள் போல்.
ஈசனை வழிபாடு செய்வாள் போல்.
உள்ள துள்கி உமைந்தகம் உகந்துமை நங்கை வழிபடச் சென்று நின்றவ கண்டேன்.
உள்ள தொல்கி உகந்துமை நங்கை வழிபட சென்று நின்றவ கண்டு.
வெள்ளம் காட்டி வெருட்டிட கஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட.
வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெருவி ஓடி தழுவ வெளிப்பட்ட.
கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடி ஏன் பெற்றவாறே.
அதுலயும் பிரானையும் திருத்திக்கோங்க. சரி. பெற்றம் ஏறுகந்தேற வல்லானை பெரிய எம் என்று போதும்.
பெற்ற ஏறுகன் தேர வல்லானை பெரிய பெருமான் என்று போதும்.
கற்றவர் பரவப்படுவானே காண கண்ணடியே பெற்றதென்று.
கற்றவர் பரவப்படுவானை காண கண்ணடியேன் பெற்றதொன்று.
கொற்றவன் கம்பன் கூத்தனும் மானை குளிர் பொழில் திருநாவலாரூரன்.
கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திருநாவலாரூரன்.
நற்றமிழ் இவையீரைந்தும் வல்லர் நன்னெறி உலகு எய்துவதாமே.
நற்றமிழ் இவை ஐந்தும் வல்லார் நன்னெறி உலகை
புரியுதா? ரொம்ப எளிமையான பாட்டு. அடுத்தது டைம் நமக்கு இன்னொரு 6 நிமிஷம் தான் இருக்கு. அந்த பிணக்கில்லாத பெருமான் 1 2 கடைசி. சரியா? மாணிக்க.